திட்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து செம்பட்டி வத்தலக்குண்டு வழியாக இந்த போடி லைனோட லிங்க் பண்ணி தொடர்ந்து இங்கேருந்து திரும்ப கொண்டு போகணும் இல்லையா, அந்த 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 ஒரு ஆராய்ச்சி நடந்துட்டுருக்கு. அது சாதகமான இது ரிப்போர்ட் இன்னும் வரலை. இதை தொடர்ந்து அந்த ஆராய்ச்சி அதிகப்படுத்த சொல்லியிருக்கிறோம். நமக்கு ஏற்கனவே இப்போ மதுரையிலேருந்து போடி வரைக்கும் வந்திருக்கு. இதை கூட நம்ம என்ன செய்ய முடியும், எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். எக்ஸ்டெண்ட் பண்ணி ஐயப்பன் கோவில் அந்த கேரளாவோட இணைச்சி கொண்டு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் பண்ண முடியும்.
சென்னைக்கு 3 நாள் இன்னும் அதிகரிக்கணும்.
இப்போ சென்னைக்கு 3 நாள் போடி டு சென்னை 3 நாள் இருக்கிறத இப்போ 6 நாளாக அதிகரிக்க போகிறோம். நம்ம கோரிக்கை வச்சுருந்தோம். இப்போ 6 நாளாக அதிகரிக்கக்கூடிய அறிவிப்பு விரைவில் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். போடியிலேருந்து இன்னும் தொடர்ச்சியாக வட இந்தியாவுக்கு இப்போ அதிகமான ட்ரெயின் விடணும்னு சொல்லியிருக்கிறோம். போடியிலேருந்து பெங்களூர், போடியிலேருந்து மும்பை, இப்படியெல்லாம் புதிய ரயில்கள் விடணுன்ற கோரிக்கையும் நாங்கள் முன்னெடுத்துக்கிறோம். நிச்சயமாக அதை நாங்கள் நிறைவேற்றி காட்டுவோம் வருகின்ற காலகட்டத்தில்.
காலை ட்ரெயின் சார் போடியிலேருந்து மதுரைக்கு.
போடியிலேருந்து ஆமாம், போடி இந்த மக்களுடைய பிரச்சனையாக முதன்மையான பிரச்சனையாக இருக்குது. எப்படி காலையில் மதுரையிலேருந்து போடிக்கு பேசஞ்சர் ட்ரெயின் வருதோ அதே மாதிரி காலையில் போடியிலேருந்து மதுரைக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின், அதேமாதிரி சாயங்காலம் எப்படி போடியிலேருந்து மதுரைக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் இப்போ இருக்கோ அதே மாதிரி மதுரையிலேருந்து சாயங்காலம் போடிக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் விடுன்ற கோரிக்கையும் வலியுறுத்துகிறோம். எங்களோட ஆலோசனை குழு உறுப்பினர் இருக்காங்க, அவங்க மூலியம் இந்த கோரிக்கை வைக்கிறோம். மத்திய அமைச்சர் இந்த கோரிக்கையை நாங்கள் முன்னெடுத்து போயிருக்கிறோம். தொடர்ந்து அதை வலியுறுத்தி இருக்கிறோம். விரைவில் அந்த அறிவிப்பு வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
தேனி மாவட்ட நடவடிக்கை நீங்கள் மேற்கொள்வீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது நல்லா இருக்கும்.
நிச்சயமாக சார், எங்களுடைய கவனத்துக்கு இந்த கோரிக்கை கொண்டு வந்தது நல்லது. நாங்கள் விரைவாக அந்த மேம்பாலம் கட்டுவதற்கு நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஆமாம்
மாற்றுப்பாதையும் அமைக்காம இருக்காங்க சார். மாற்றுப்பாதையும் அமைக்காம இருக்காங்க. மாற்றுப்பாதை இல்லாமல் அந்த பாதையில போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணால் நல்லா இருக்கும் சார்.
நிச்சயமாக எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். எங்களுடைய அந்த பாராளுமன்ற டீம், மாவட்ட தலைவர் இவங்கெல்லாம் விரைவில் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு போய் மிக விரைவாக அந்த பாலத்தை முடிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்துகிறோம். அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அது வரைக்கும் ஒரு மாற்றுப்பாதை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆரம்பித்து இந்த பகுதிக்கு வராமல் வேகமாக ஒரு மாற்றுப்பாதை கண்டுபிடிச்சு அந்த பாதையிலையும் பயணிகள் வேகமாக இயங்குறதுக்கான வழித்தடத்தையும் அந்த குற்றச்சாட்டை நான் முழுமையாக மறுக்கிறேன். தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சியாக ஒரு தலைமையின் கீழே தான் செயல்படுது. சில பேர் கட்சிக்கு விரோதமாக பணியில் ஈடுபட்டாங்க. கட்சி விரோத நடவடிக்கையாக இருந்தனால அவங்க மேலே நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். அவர்கள் ஒரு குறுகிய ஒரு சிறிய எண்ணிக்கை வைத்துக்கிட்டு 5 பேர் 10 பேர்னு வச்சுக்கிட்டு கட்சிக்கு எதிராக தவறான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வர்றாங்க. அவங்க தவறான தகவல் கொடுத்து கட்சி கூட்டம் சொல்லி சில பேரை ஏமாற்றி இங்கே கூட்டு வந்து கடைசியில் ஆர்ப்பாட்டம் சொன்னோன்னா எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை உள்ளவங்க இன்னும் கட்சிக்கு அப்பாற்பட்டு வேறு கட்சியை சேர்ந்தவங்களை கூட அவங்கள கூட்டு வந்து மாற்றுக் கட்சியோட தூண்டுதல் பேரில் கூட எங்கள் கட்சிக்கு விரோதமாக சில பேர் அந்த மாதிரி நிகழ்வில் ஈடுபட்டாங்க. ஆனால் கட்சியை பொறுத்த வரைக்கும் தேனி மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் தலைமையின் கீழே தான் கட்சி இயங்குது. அவங்களுடைய குற்றச்சாட்டில் எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் கிடையாது. மாநில தலைவர் எங்களுடைய பாராளுமன்றத்தினுடைய அமைப்பாளர், இணை அமைப்பாளர், பொறுப்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த இணை அமைப்பாளர் சார்ந்து சில குற்றச்சாட்டுகள் வந்தது. அவர் 2 வருஷம் ஆச்சு கட்சியில் ஜாயின் பண்ணி தொடர்ந்து கட்சியில் அனைத்து நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்று வருகிறார். அவர் வந்து மாற்றுக் கட்சியில் வந்தால் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் என்று 2 வருஷத்துக்கு முன்னாடியே உறுதி செய்யப்பட்டு இங்கே தொடர்ந்து பணி செஞ்சுட்டு வராங்க. அவருடைய அனுபவம், தகுதி இதெல்லாம் மனசில் வச்சு தான் அந்த பொறுப்பு மாநில தலைவர் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு மாற்று கருத்து கட்சிக்குள்ளே இல்லை. கட்சியில இருந்து வெளியேற்றப்பட்டவங்க இல்லை கட்சிக்கு விரோதமாக சில கட்சியோட தூண்டுதல் பேரில் சில பேர் செயல்படுறாங்க. அவங்க எழுப்பக்கூடிய ஆதாரமற்ற குற்றச்சாட்டு தான் அந்த குற்றச்சாட்டு.
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட ஆடியோ ஒரு வீடியோ வெளியிட சமூக வலைதளம் பரவலாக வந்து,
இன்னைக்கு வீடியோ வெளியிறது ஈஸி. நீங்க இவர் நினைச்ச கூட அடுத்த நிமிஷமே இப்படி வச்சு ஒரு போட்டோ எடுத்து என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் அவங்க சொல்ல வந்தவங்க யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன, எந்த நோக்கத்தில் சொல்றாங்கன்னு தான் நீங்க பார்க்கணுமே தவிர்த்து அதில் எந்த ஒரு உண்மை கருத்தும் அதில் இல்லை.
இப்போ அதுக்கு எதுவும் நடவடிக்கை கட்சி சார்பில்?
ஏற்கனவே அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
அதாவது பாராளுமன்றத்தில் யாரோட சார் கூட்டணி வைப்பீங்க?
கூட்டணி என்பது எப்போதுமே எங்கள் கட்சி தேசிய கட்சி. எங்களுடைய யாரோட கூட்டணி, யாருக்கு எந்த தொகுதி என்பதெல்லாம் எங்களுடைய அகில இந்திய தலைமை தான் அறிவிக்கும். அது வரைக்கும் நாம அதுக்காக காத்திருக்கணும் சார், காத்திருக்க வேண்டியிருக்கு.
தேனி மாவட்டத்தில் எதை முன்னெடுப்பு சார் உங்களுக்கு பார்க்குறீங்க?
இப்போ சொன்னில நிறைய பிரச்சனைகள், முல்லைப்பெரியார் பிரச்சனையாக இருக்கலாம், வைகை நீர் ஆதாரத்தை அதிகப்படுத்துறதா இருக்கலாம், வைகை டேமை வந்து இன்னும் ஆழப்படுத்தி பண்ணுறது விஷயமா இருக்கலாம், கண்ணகி கோட்டம் நம்ம தமிழகத்தினுடைய உரிமையாக மாற்றுற விஷயமா இருக்கலாம். இன்னும் இங்கே மேலும் விவசாய உற்பத்தி பொருட்கள், விவசாய கிடங்கு, விவசாய ஸ்டோரேஜ் இதை அதிகப்படுத்துற விஷயமா இருக்கலாம். புதிய ரயில்வே தளங்கள், புதிய ரயில்வே நிலையங்கள், குறிப்பாக இந்த போடி வரைக்கும் இருக்கக்கூடிய ரயில்வே இதை கம்பம் குமிளி வரைக்கும் நம்முடைய ஐயப்பன் கோவிலுக்கு அந்த ஆன்மீக பயன்பாட்டுக்கு அதிகமாக இந்த ரயில்வே பயன்பாடு இருக்கிற மாதிரி புதிய ஆராய்ச்சி, புதிய திட்டங்கள், புதிய வழித்தடங்கள் ரயில்வேல உருவாக்குற விஷயமா இருக்கலாம். இது எல்லாமே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் முன்னெடுப்போம். இங்கே நிறைய கல்வி நிலையங்கள் கொண்டு வர விஷயமா இருக்கலாம். அதே மாதிரி இங்கே புதிய விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகள் கொண்டு வரக்கூடிய விஷயமா இருக்கலாம். இது எல்லாத்தையும் நாங்கள் முன்னெடுத்து.